தேவ நினைவு என் நினைவாக இருந்தால் அந்த இடம் தான் நானும் காடும் சந்திக்கிற இடம். கிட்னி செத்து கொண்டு போகுது. டாக்டர் அப்படியே எடுத்து படம் காட்டுறான், லைட் அடிச்சு டியூப் பல்பை காட்டுறான். நாங்க ஐயோ கிட்னி போயிட்டு வா அவனுக்கெல்லாம் சொல்லுவோம், அவ்வளவுதானே. ஆனா பைபிளை பார்க்கணும், என் மனசு புதுசாயிட்டு. ரோமர் எட்டாம் அதிகாரத்தின்படி சாவுக்கு ஏதுவான சரத்தை தேவன் ஆவியானவர் அவர் உயிரடைய செய்வார். காட் டச் பண்ணுவார். ஏன்னா அந்த மனசு உள்ள இருந்த எலும்புகளை உயிரடை செய்தவர் அவர் உயிரடை செய்வார். நான் இருக்கிறது கடவுளை மாதிரி. என் மனசையும் கடவுளை மனசையும் ஒன்னா போடுங்க, ரெண்டும் பேலன்ஸ் ஆகும். அதுதான் விசுவாசம். விசுவாசம் ரெண்டு விதமானது. ஒண்ணு ஆவியின் கனிலக்கு விசுவாசம். நான் தேவனை நம்புகிறேன், தேவனை விசுவாசிக்கிறேன், அது வேற விசுவாசம். ஆனால் ஒன்றுக்கு வந்து பன்னெண்டுல இருக்கு விசுவாசம், ஒன்பது வாரத்துல அது தேவனுடைய விசுவாசம். அந்த விசுவாசம் வேண்டாம். ஆண்டவர் நினைச்சா எவன்ட தலையிலத்தையும் மாத்த முடியும். நீ நினைக்க காரியம் மாறும். ஆனா இதுதான் இப்படி நீ நினைச்சா ஆண்டவர் டச் பண்ண முடியாது. தேவ வார்த்தையை புரட்சிகரமாக ஏற்றுக்கொண்டு உங்கள் சிந்தையை புதுப்பித்தால் நீங்கள் நினைப்பதுக்கு அப்பால் அதிசயங்கள் நடக்கும்.